வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் நாட்டுப்புறவியலின் மிக முக்கியமான பிரிவாக இருக்கிற விடுகதைகள் என்பதை குறித்து சிந்திக்க இருக்கிறோம். தொல்காப்பிய பெருமகனார் விடுகதைகள் என்பதை பிசி என்கிற பெயரிலே தனது நூலில் பதிவு செய்து இருக்கிறார். தமிழர்களது பொழுதுபோக்கு கூட அறிவின் வயப்பட்டதாக இருந்திருக்கிறது என்பதை விடுகதைகள் நமக்கு சொல்லிச் செல்கின்றன. அம்மா புடவையை மடிக்க முடியாது, அப்பா பணத்தை எண்ண முடியாது என்று நம் தாத்தாவும் பாட்டியும் நமக்கு விடுகதை போட்டபோது அதன் விடைகளை தேடி சில மணித்துளிகள் நாம் பயணித்திருக்கிறோம் என்பதை நினைவுபடுத்தி பார்த்து கொள்வோம். சில வினாடிகள் கழித்து தாத்தாவும் பாட்டியும் அதற்கு விடை சொன்னார்கள். அம்மா புடவை என்பது வானத்தை குறிக்கும், அப்பாவின் பணம் என்பது நட்சத்திரம் விண்மீன்களை குறிக்கும் என்று சொன்னபோது நமது வலது மூளை கொஞ்சம் செயல்பட ஆரம்பித்ததை நினைவுபடுத்திக் கொள்வோம். அள்ளலாம் கிள்ள முடியாது என்கிற விடுகதைக்கான விடை தண்ணீர் என்பது நமக்கு தெரிந்திருக்கும். கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன் என்பது நமது வீட்டிலே தொங்கிக் கொண்டிருக்கிற பூட்டை குறித்தது என்பதையும் நாம் சிறிய வயதிலே கடந்து வந்திருக்கிறோம். மிக குறிப்பாக இயற்கை வேளாண் விஞ்ஞானியாக இருக்கிற ஐயா நம்மாழ்வார் அவர்கள் ஒன்றை அடிக்கடி சொல்லுவார்கள். அடி காட்டில், நடு மாட்டில், நுனி வீட்டில் என்று சொல்வார்கள். மிக அழகான விடுகதை அது. ஒரு நெற்கதிரினுடைய அடி மீண்டும் மறுசுழற்சி உரமாக அந்த வயற்காட்டிலேயே விடப்பட்டு வரப்படுகிறது. ஏர் ஓட்டுகிற போது அந்த அடி மீண்டும் உரமாக மாறிவிடுகிறது. நடுப்பகுதியை நாம் மாட்டுக்கு தந்து விடுகிறோம். நுனிப்பகுதியிலே இருக்கிற நெற்கதிர்களைத்தான் வீட்டுக்கு எடுத்து வந்து நாம் சோறாக்கி உண்கிறோம். அதைத்தான் அடி காட்டில், நடு மாட்டில், நுனி வீட்டில் என்கிற அந்த விடுகதை நெல் என்கிற விடையோடு நமக்கு சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். அண்ணனுக்கு எட்டாது தம்பிக்கு எட்டும் என்கிற அந்த பழமொழி அண்ணன் தம்பி என்கிற சொற்களின் உச்சரிப்பை நமக்கு சொன்னது. அண்ணன் என்பதை சொல்லும்போது உதடுகள் ஒட்டுவதில்லை, தம்பி என்று சொல்லுகிற போது உதடுகள் ஒட்டுகின்றன என்பதை நாம் அறிவோம். எனவே விடுகதைகளை நமது வீட்டிலே இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லி மகிழ்வோம். அவை பல்வேறு நூல்களிலேயும் இணையதளங்களிலேயும் இன்றும் கிடைக்கின்றன. நமது பிள்ளைகளுக்கு பொழுதுபோக்கை கூட அறிவின் வயப்பட்டதாக வைத்திருந்த தமிழர் மரபில் தொடர்ந்து நடப்போம். நன்றி, வணக்கம்.